ABHAYAMBIGA BATTAR இயற்றிய அபயாம்பிகை சதகம் பாடல் எண் 41. உடலும் பகைக்க அகம் பகைக்க ஒக்க பிறந்தார் மனையாட்டி உடனே பகைக்க ஊர் பகைக்க ஒழிந்த பெரியோர்களும் பகைக்க கடலும் பகைக்க நிலம் பகைக்க கனல் கால் ககனமுடன் பகைக்க கருதி இருக்கும் வேளை இதை கண்டாயோ என் மாதாவே. சடலம் தனையே பகைப்பதல்லால் சர்வ மூல முதல்வி உன்னை தானே பகைக்க இக்கயவர் தம்மாலாமோ தார்குழலே. அடலம் பறையே உனை அடுத்தேன் வந்தென்றனை நீ காத்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் 42. உற்றார் பெற்றார் தம்மை வேண்டேன் ஊழி வினையால் வரும் பொருளும் உடலும் வேண்டேன் செழித்திருக்கும் ஊரும் உலகும் அதை வேண்டேன். சற்றாயினும் இவ்வுலகில் உள்ளே தனுவாதிகளும் வரல் வேண்டேன். தன்னை அறிய அறிவருளும் தாயே உன்றன் இரு பதங்கள் பெற்றாரடியன் சிரமதனில் பிரியாதிருக்கும் வகை வேண்டி பிடித்தேன் எனது மன உறுதி பிசகாதிருக்க வரம் அருள்வாய். மற்றாரையும் நான் நம்பவில்லை வரையின் மகளே உனை அடுத்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் 43. ஒன்றோடொன்று நெருங்கி இந்த உடலை விலக்கி உயிர் நெகிழ உற்ற காலம் அதனில் என குனது பதங்கள் எதிராக நின்றே எனக்குன் அருள் அளிப்பாய். நிதியே கருணை கடல் மயிலே.
நேரில் அமைந்த தற்பரையே நித்யானந்தம் ஆனவளே அன்றே அனைத்தும் ஒன்றாக அரணாரிடத்தில் இருப்பவளே அடர்வில் புருவ மணிநுதலே அமுதே என்றன் அகத்துயிரே மன்றே பொருந்தும் இரு பாதம் மறவாதிருக்க வரம் அருள்வாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் எண் 44. ஐம்பத்தோராம் அக்ஷரதி அகிலாண்டத்தி அந்தரத்தி அமல சுகத்தி அருள்மயத்தி அருநடநிரத்தி அம்பரத்தி எண்பத்தோராம் பதங்கடந்த ஏக வெளிச்சி காரணத்தி இமயாச்சலத்தில் வந்தருளி இரு நாழிகை நேர்கொண்டுலகில் உம்பரடியார் கரம் வளர்த்த உமையே அருள்வாரிதி மாதே உனது பதத்தை அடியேனும் உரைத்து மகிழ வரம் அருள்வாய். மண்பூ தளரும் கமலமதில் வளரும் கனமே கொடியனமே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் 45. மண்ணால் கரகம் தன்னை பிடித்து வாரி எடுத்து தலை மீது வைத்தே ஆடும் பூசாரம் போல் எனது அண்ணாதிருந்து குறிப்பார்த்தே அசையாதிருக்கில் அசைந்துருகி அமுத தாரை ஒழுகி வர அதனோர் பொழுதை செலுத்த அருள் ஒண்ணாம் ககன முடி பொருளே உள்ள சிவமே நவரசமே ஒன்றாயூக மனத்துயிராய் உயிரு குயிராயிருந்தவளே வண்ணாலயமே ஞானவெளி வனமே என்னை வந்தாண்டருள்வாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.